காசு, பணம், துட்டு, மணி இது இல்லைன்னா என்ன பண்றது? வாங்க, பணம் தான் உயர்வை தரும்னு சொல்றதுக்கு திருமதி வசந்தி அவர்கள் வாங்க.
பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்ததாம் என் தமிழ்மொழி. அவையை தமிழ்மொழியின் காரணம் கொண்டு நடுவர் உள்ளிட்ட சபைக்கு என் தமிழ் வணக்கம். எல்லா தலைப்புகளும் பார்த்தோம். பக்தி, படிப்பு, கலாச்சாரம், பண்பாடுன்னு. ஐயா படிக்கணும்னா ரொம்ப அழகா சொன்னார், பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு. சும்மா படின்னு சொல்ல, பிச்சை எடுத்தாவது பணத்தை சம்பாரிச்சு படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணி தன்னோடு இருக்கிறவன் தான் மனிதன். மணி தன்னோட இல்லை அப்படின்னா இந்த உலகத்துல அவனை மனிதனா கூட மதிக்காத சமுதாயத்துல தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம்.
அருமை. மணி
தன்னோட இருந்தாதான் மனிதன்.
ஆ
மணி இல்லை அப்படின்னா மனிதனாக மதிக்கிறதுக்கு கூட இன்னைக்கு யாரும் இல்லைங்க.
ஆஹா, சிலம்பரசன் சொன்னதை விட நீங்க அருமையா சொல்லிட்டீங்க. ஆ
கருவறை முதல் கல்லறை வரை சில்லறை தேவைங்க.
ஆ
சில்லறை இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னைக்கு பிறப்பு வேணும் அப்படின்னாலும் பணம் வேணும், இறப்பு வீட்டிலையும் பணம் வேணும். ஒன்றும் இல்லை, கிராமங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா கல்யாண வீடுகள்ல மட்டும் இல்ல, இறப்பு வீடுகள்ல கூட மொய் எழுதுவாங்கய்யா.
ஆமா. ஆ
எதுக்கு அப்படின்னா அந்த காரியத்துக்காகிற செலவுக்காக. கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை தானே தேவை. அழகான காவியம் சிலப்பதிகாரம் இரண்டே வரியில கவிஞன் முடித்தான் ஐயா. பணத்திற்காக புகாருக்கு வந்தான், பணத்திற்காக புகாரில் கொடுத்த புகாரால் கோவலன் மரித்தான். முடிந்தது சிலப்பதிகாரம்.
ஆஹா. ஆ
புகாரில் பிறந்தவன் புகாரால் இறந்தான். விதை நெல்.
புகாரில் பிறந்தவன் புகாரால் இறந்தான்.
புகாரில் பிறந்தவன் புகாரால் இறந்தான். ஏன்? பணத்துக்காக போனவங்கய்யா. பணம் இல்லை அப்படின்னு எல்லா இடங்களிலுமே இன்னைக்கு விவசாயம், நம்ம சாப்பிடுற விதை நெல் வேணும்னா பணம் வேணும். பணம் இல்லை அப்படின்னா ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம், பக்தி. இன்னைக்கு கோவிலுக்கு போனா கூட கையில பத்து ரூபாய் இருந்தாதான் கோயிலுக்கு போக முடியும். காணிக்கையாவது கொடுத்தாதான் நம்மளுக்கு மனசு சாந்தி அடையும்.
அதாவது அங்க பிச்சை எடுக்கிறவங்க கூட பத்து ரூபா வாங்க மாட்டேங்கிறாங்க. என்ன பத்து ரூபா கொடுக்குறீங்க அப்படின்னு.
ஆமா, இல்லைன்னா தட்டை கூட இருந்தா நீயும் வா என் கூடன்னு சொல்லாம இருப்பாங்க.
வாங்குறாங்களோ இல்லையா, நம்மள ஒரு மாதிரி பாக்குறாங்க, நம்மள ஒரு மாதிரி பாக்குறாங்க. பத்து ரூபாய் போடுறானே இவன் எப்பேற்பட்டவனா இருப்பான் அப்படின்னு, கஞ்சப்பைய அப்படின்னு.
ஆமா, கஞ்சப்பைய.
ராக் பெல்லர் அவர் விமானத்துல போயிட்டே இருக்கும்போது பக்கத்துல இருந்த ஒரு நிருபர் கேட்டாங்களாம், ஐயா நீங்க எவ்வளவோ சம்பாரிச்சிட்டீங்க, உலகத்தையவே உங்க பேருக்கு எழுதுற அளவுக்கு சம்பாரிச்சிட்டீங்க, இன்னும் ஏன் அப்படி ஓடி ஓடி சம்பாதிக்கிறீங்கன்னு. அப்ப அவரு சொன்னாரா ராக் பெல்லர், விமானம் எவ்வளவு அடி உயரம் போகிறது என்று. ஐயா முப்பத்தி ஏழாயிரம் அடி போயிருச்சு அப்படின்னு. இவ்வளோ அடி வந்துருச்சு இல்ல, இன்னி எதுக்கு என்ஜினை ஆஃப் பண்ண சொல்லிடலாமா அப்படின்னு கேட்டாராம். அப்ப ஐயோ நம்ம உளுந்துருவோமே. ஆமா, சாக வரைக்கும் சம்பாதிக்கிறவன் தான்டா மனிதன். சாகருக்கு முந்தி வரைக்கும் அவன் சம்பாரிச்சிட்டு இருந்தாதான் அவனை அடக்கம் கூட நல்லா செய்வாங்கன்னு ராக்பெல்லர் சொல்லானாம். ஒரு வீட்டில் தகப்பன் கிட்ட போய் உழைத்து உழைத்து காய்ந்து போன கரங்கடை உடைய ஆண்கள் கிட்ட கேட்டா இந்த பணத்தின் அருமை என்னன்னு தெரியுங்க. மக்கள் தொகை அதிகம், மனிதனின் தொகை குறைவு. ஏன் தெரியுங்களா? மனிதன்னு யாரையுமே சொல்றதில்ல. ஏன்? அவன் ஏழை. ஒரு என்னதான் படித்தவரா இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் அவருடைய உடைகள்ல இன்னைக்கு மானம் காப்பதற்கு கூட தேவை பணம் தானே ஐயா. ஆடை வேண்டும்னாலுமே என்னதான் அவர் ஏழையா இருந்தாலும் என்னதான் படித்திருந்தாலும் கார்ல வர்ற படிக்காதவங்கள பிளைட்ல வந்து இறங்குனா ஐயோ ஐயா வந்துட்டார், அவர் ஒண்ணுமே படிச்சிருக்க மாட்டார். ஆனா பணம் இருக்கு. பணம் இருக்கிற இடத்துலதான் இன்னைக்கு மதிப்பு. காசேதான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமடா. கடவுளுக்கே தெரியும் காசுதான் கடவுள்னு. அதனாலதான் இன்னைக்கு கல்லூரி காதல் அப்படிங்கிறது கல்லூரி தொடங்கி ஹைகோர்ட்ல முடிஞ்சிருது. அதுதான் இன்றைய காதல். ஏன் தெரியுங்களா? பணம் இல்லாத ஒரே காரணத்தால் தான் யா. ஒழுக்கம்தான் உன் முகவரி, இலக்கணம் தான் உன் வாழ்க்கை அப்படின்னு இருந்தா கூட இன்னைக்கு சுலபமா வாழலாங்கய்யா. பணம் இல்லைன்னா சுலபமா வாழலாம், ஆனா சுவாரஸ்யமா வாழ முடியாது. சுவாரஸ்யமா வாழணும் அப்படின்னா பணம் தான் தேவை. சாதனை எவ்வளவு பெரு இருந்தாலும் இந்த அஸ்திவாரங்கிற பணம் இல்லை அப்படின்னா ஒண்ணுமே சொல்ல, யாதுமாய் இருந்த இடத்துல யாரோவாய் போவது பணம் இல்லாதனால தானையா. சொந்த பந்தங்கள் எவ்வளவோ பேர் இன்னைக்கு நம்ம கிட்ட காசு இருந்தாதான் வருவாங்க ஐயா. நாய்கள் கூட இன்னைக்கு சோறு வச்சாதான் நம்ம வீடு தேடி வரும்.
அதை ஏங்க சொல்றீங்க? இப்ப நாய் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. டிவியை திறந்தா நாய்ஸ் கிடையாது, நாய்ஸ்.
யாதுமாய் இருந்த இடத்தில் யாரோவாகி போகிறோமே பணம் இல்லாமல். அது மரணத்தை காட்டிலும் கொடிய வலி தெரியுமா? முகத்தில் துணிச்சலை கொள், ஆடையில் ஒழுக்கம் கொள், உன்னை புகழ்வர் மீது சந்தேகம் கொள், உனது பாதுகாப்பு நீயே என்று மனதில் கொள். இத்தனைக்கும் தேவை பணம் என்பதை நீ அறிந்து கொள் அப்படின்னு சொன்னது போல, சிரிக்கும் போது முகம் அழகாகும், அன்பு காட்டும் போது மனம் அழகாகும், நம்பிக்கை காட்டும் போது வாழ்க்கை அழகாகும். நீங்கள் நீங்களாகவே இருக்கும் போது உங்கள் மனத்தோடு எல்லாமே அழகாகும். இவை எல்லாம் அழகாக உனக்கு பணம் இருந்தால் மட்டும்தான் அழகாகும் என்று சொல்றாங்க. இன்னைக்கு எந்த இடத்துல மகிழ்ச்சியை தொலைக்காமல் வாழ்வதற்கு பணம் தானே முக்கியம். எந்த இடத்துல மகிழ்ச்சி இருக்கும் சொல்லுங்க? நீங்க எப்படிப்பா இருக்கீங்க? நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன். என்ன கஷ்டம்? பண கஷ்டம். மகிழ்ச்சியை தொலைக்காமல் வாழணும். வாழ்றதே மகிழ்ச்சியாய் வாழ. அந்த மகிழ்ச்சியை தொலைக்காமல் வாழணும்னா பணம் தான் ஐயா முக்கியம். மனதில் படுவதை பேசுவதால் மனதோடு ஒட்டுவதில்லை இன்று உறவுகள். பணத்தை காட்டும் பொழுது ஒட்டாத உறவுகள் கூட ஓடி வந்து ஒட்டி கொள்ளுமே. அது இந்த பணம் செய்யும் ஒரு புரட்சி இல்லையா? எங்கதான் கத்தி மாதிரி இங்க பணம் எந்த பக்கம் என்ன செஞ்சாலும் சரி, காயையும் வெட்டும் ஆளையும் வெட்டும். இன்னைக்கு பணம் இருந்தது அப்படின்னா எதையும் இந்த உலகத்தில் சாதிக்கலாம். ஒரு மனிதனோட தகுதியை நிர்ணயிப்பது இன்று பணம் தான். ஐயா சொன்னது போல இன்னைக்கு இந்த ரோட்டரி கிளப்பை பத்தி ரொம்ப அழகா சொன்னாங்க, ரொம்ப சேலஞ்சிங்கா பேசினாங்க. அந்த ரோட்டரி கிளப் இயங்குவதற்கு முக்கிய புள்ளியே இந்த பணம் தான். பணம் இல்லை அப்படின்னா இன்னைக்கு ஒன்றுமே இல்லை. ஹாஸ்பிட்டல்ல சொல்றாங்க, கூட்டிட்டு வாங்க தூக்கிட்டு போங்க. ஏன்? பணம். பணம் இருந்தா கூட்டிட்டு வந்தா கூட்டிட்டு போலாம். பணம் இல்லைன்னா கூட்டிட்டு வந்தா தூக்கிட்டு தான் போகணும். இன்னைக்கு பணம் உனக்கு பணம் எனக்குங்கிற சூழ்நிலையில சமுதாயத்துல தானே இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
இது எந்த ஆஸ்பத்திரியில் எழுதியிருக்குங்க? அதையும் சொல்லியெல்லாம் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
எல்லா இன்னைக்கு எல்லா இடங்கள்லயும்
பாத்தீங்களா, கூட்டிட்டு வாங்க தூக்கிட்டு போங்க, பணம் உனக்கு பணம் எனக்கு. ஆஹா, அதான் சொன்னாரு, முட்டா பயல எல்லாம் தாண்டவ கோனே, காசு முதலாளி ஆக்குதடா தாண்டவ கோனே, கட்டி அழும்போதும் தாண்டவ கோனே, பிணத்தை கட்டி அழும்போதும் தாண்டவ கோனே, பண பொட்டி மேல கண்வையடா தாண்டவ கோனே.
நீங்க சொல்றது சரிதாங்க. ஆ.
இன்னைக்கு பணம் அப்படிங்கிறது புல்லாங்குழல் மாதிரி. ஒரு மூங்கிலை எடுக்கிறோம், நம்ம சொல்றோம் இவ்வளவு ஓட்டைகள் இருக்கே, உள்ள காலியா இருக்குதே அப்படின்னு சொல்லி பணம் அப்படிங்கிறது வாழ்க்கையில ஒரு புல்லாங்குழலை போல. ஆனா அந்த புல்லாங்குழலை கேர்ஃபுல்லா நம்ம பிளே பண்ணோம் அப்படின்னா மேஜிக்கல் மெலோடி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அந்த மாதிரி பணம் அப்படிங்கிறது நம்ம நினைக்கிறோம் பணத்துல நிறைய ஓட்டை இருக்கு, உள்ள ஒண்ணுமே இல்லை, பணம்லாம் என்னப்பா வாழ்க்கைன்னு. அதை அழகா இசைத்தாதாயா வாழ்க்கையில ஒரு அழகான வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமே இருக்கும். எப்படி இருந்தாலும் இந்த உலகம் நம்மை குறைதான் கூறப்போகிறது. பணக்காரனாய் இருந்தாலும் ஏழையாய் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நம்மளை குறை கூறுவதுதான் இந்த வாழ்க்கை. எப்படி இருந்தாலும் இவ்வுலகம் குறைதான் உன்னை கூறப்படுகிறது. எனக்கு பிடித்தமானபடி நான் வாழ்ந்து விட்டு போகிறேனே என்று சொன்னது போல இன்னும் கொஞ்ச நாட்களில் நாம் எல்லாருக்கும் எல்லாரும் வெறும் ஞாபகங்களாகத்தான் இருக்க போகிறோம். அந்த ஞாபகங்களாவது நாம் இருக்கும் போதே நல்ல ஞாபகங்களாக கொடுத்து விட்டு இவ்வுலகத்தை விட்டு செல்வோம். அப்படி செல்வதற்கு பணம் மட்டுமே வாழ்க்கையில் உயர்வு தரும் என்று கூறி வாய்ப்பளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது ரொம்ப அருமையா பணம் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு ரொம்ப அருமையா சொன்னாங்க. காசேதான் கடவுளடா, கவிஞர் வாலி எழுதின அருமையான பாட்டு. கல்லறை கூட சில்லறை இருந்தால் வாய் திறந்தே மொழி பேசுமடா, இல்லாதவன் சொல் சபையேறாமல் ஏளனமாக போகுமடா, கைக்கு கை மாறும் பணமே. அ, என்ன அருமையா சொல்லியிருக்காங்க. இந்த பணம் இல்லைன்னா இந்த உலகத்துல எப்படிங்க வாழ முடியும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை அருமையாக நடைமுறை உதாரணங்களை சொல்லி பணம்தான் உயர்வை தருதுன்னு அருமையான கருத்தை சொல்லி அமர்ந்திருக்கிறார். அவர்களுக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.